பாரத் மாதா கி ஜெய். தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, காஷ்மீர்ல பஹல்காம்ங்கிற இடத்துல சுற்றுலா சென்ற அப்பாவி இந்து மக்கள் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டாங்க. அதனால இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதட்டமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்படி இருக்கிற சூழல்ல வல்லரசு நாடுகள்ல இருந்து அரபு நாடுகள் வரைக்கும் நம்ம இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா ஆதரவு குரல் எழுப்பியிருக்காங்க. சைனா கூட நமக்கு ஆதரவும் இல்லாமல் எதிர்ப்பும் இல்லாமல் நடுநிலையாக இருக்கிறாங்க. அவங்க எப்போவுமே சைனா எப்போவுமே பாகிஸ்தானுக்கு தான் ஆதரவாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து நடுநிலையாக இருக்கிறாங்க. இப்படி எல்லாருமே இந்தியாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் தமிழகத்தில் மட்டும் அன்னைக்கு ஒரு சேனலில் இப்படி நாலு தீவிரவாதிகள் மக்களை கொன்னுட்டாங்கங்கிறதுக்காக ஒரு நாட்டு மேலே போர் தொடுக்க முடியுமா, போர் தொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டினை ஒரு சேனல் பேசியிருக்கு. அப்போ அந்த எவ்வளவு கேடு கெட்டவனாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேச முடியும்? ஐயா தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களே, நீங்கள் இதை பார்க்கத்தானே செஞ்சிருப்பீங்க. இந்த சேனல்காரன் அன்னைக்கு ஒரு பாட்டி வந்து போஸ்டரில் சாணி அடிச்சாங்கங்கிறதுக்காக அவங்கள தேடி தேடி போலீஸ்காரங்களை வச்சு தேடிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த சேனல்காரன் போய் சொல்லலாம்ல, இந்த இதை போய் தேடுறதுக்காக காவல்துறையோட நேரத்தை வீணடிக்கிறீங்களே, வீணடிக்கலாமா அப்படிங்கிற கேள்வியை அந்த சேனல்காரனால எழுப்ப முடிஞ்சிச்சா? அப்பாவி இந்து மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதை வந்து அவன் எவ்வளவு ஒரு கேடு கெட்டவன், எவ்வளவு கேடு கெட்டத்தனமான ஒரு பேச்சு இது. எவ்வளவு கேடு கெட்டவனா இருந்தால் அவனால் அந்த கேள்வியை கேட்க முடியும். இதையும் ஐயா முதலமைச்சர் ஐயா அவர்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. இதுக்கு நீங்கள் ஏதாவது பதில் சொன்னீங்களா அவருக்கு? எவ்வளவு வெட்கக்கேடான ஒரு விஷயம். முதல்ல பயங்கரவாதிகள் களையெடுக்கப்படும் போது இந்த மாதிரி உள்நாட்டில் உள்ள துரோகிகளும் கலந்து களைந்தெடுக்கப்பட வேண்டும்.